அமாவாசை பௌர்ணமி தினத்தன்று சில விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. அது என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அமாவாசை பௌர்ணமி தினத்தன்று முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது. கட்டாயம் தாய் தந்தை இல்லாதவர்கள் கூட தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. குறிப்பாக நிறைய பேருடைய வீட்டில் தங்களுடைய குழந்தைகளுக்கு அமாவாசை தினத்தன்று எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிப்பாட்டி விடுவார்கள். பெற்றோர்கள் முடிந்தவரை உங்களுடைய குழந்தைகளுக்கு அமாவாசை தினத்தன்று தலைக்கு குளிக்க வைக்காமல் இருப்பது நல்லது. பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானுக்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்தால் நல்லது. ஆனால் பிரதோஷ தினத்திலேயே வில்வ மரத்திலிருந்து வில்வ இலையை தயவு செய்து யாரும் இனி பறிக்காமல் இருப்பது நல்லது. உங்களுடைய வீட்டில் மருதாணி செடி இருந்தாலும், தோட்டத்தில் மருதாணி செடி இருந்தாலும், அல்லது வேறு எந்த இடத்தில் மருதாணி செடி இருந்தாலும் வெள்ளிக்கிழமை அன்று அந்த மருதாணி செடியிலிருந்து இலைகளை பறிக்கக்கூடாது. மகாலட்சுமி நம்மிடம் தங்காமல் போவதற்கு இதுவும் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. அதாவது வெள்ளிக்கிழமை அன்று மருதாணி இலைகளை பறித்து மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்பது எல்லாருக்கும் தெரிந்ததுதான். மருதாணி இலையை வெள்ளிக்கிழமை அன்று உங்களுடைய தேவைக்காக கூட செடிகளிலிருந்து பறிக்கக்கூடாது. முடிந்தவரை எந்த மரத்திலிருந்தும் வெள்ளி செவ்வாயில் இலைகளை பறிக்காமல் இருப்பது நல்லது. கடனை திருப்பிக் கொடுப்பதற்கு சிறந்த நாட்களாக எத்தனையோ இருக்கிறது. ஆனால் கடனை ஏகாதசி அன்று மட்டும் கட்டாயம் வாங்கிவிடாதீர்கள். அது ஒரு மிகப்பெரிய தவறாக இருக்கிறது. கடனை திருப்பிக் கொடுப்பதில் ஏகப்பட்ட சிக்கல் ஏற்படும். இதனால் கடனை வாங்கப் போகும் அன்று ஏகாதசி திதி இருக்கிறதா என்று ஒருமுறை நாட்காட்டியில் பார்த்துவிட்டு செல்லுங்கள். இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வதற்காக நாம் கோவிலுக்கு செல்வதை வழக்கமாக வைத்திருக்கின்றோம். அந்த கோவிலில் இருக்கும் புரோகிதரையோ அல்லது பூசாரியையோ நீங்கள் தொட்டு பேசக்கூடாது. அவர் உங்களுக்கு தேவையான பூஜைகளை சரியாக செய்யவில்லை என்றாலும் அந்த இடத்தில் அவர்களை திட்டுவது உங்களுக்கு தோஷத்தை ஏற்படுத்தும். அவர் கோவிலை விட்டு வெளியே வந்த பிறகு சாதாரண மனிதர்தான். கோவிலுக்குள் இருக்கும் வரை அவர் இறைவனுக்கு சேவகம் செய்பவராக தான் பார்க்க வேண்டும். முடிந்தவரை இதையெல்லாம் தவிர்த்து விடுங்கள். ஒரு வீட்டில் புதிதாக திருமணம் நடைபெற்று இருந்தால் அந்த வீட்டில் இருப்பவர்கள் அந்த வீட்டில் வசிக்கும் குழந்தைகளுக்கு 6 மாதத்திற்குள்ளாக காது குத்தல் சடங்கை செய்யக்கூடாது. சிலர் ஆண் குழந்தைகளுக்கு பூணூல் அணிவிக்கும் வழக்கம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அந்த பூணூல் அணிவிக்கும் சடங்கினையும் திருமணம் நடந்த 6 மாதத்திற்கு செய்யக்கூடாது. இந்த 6 மாத காலத்தில் புண்ணிய நதிகளை கடந்து செல்லும் தீர்த்த யாத்திரை மேற்கொள்ளக்கூடாது. தாங்கள் வசிக்கின்ற வீட்டிலிருந்து புதிதாக ஒரு வீட்டிற்கு இந்த 6 மாத காலத்திற்குள்ளாக குடியேறக்கூடாது. வாடகை வீட்டில் வசிப்பவர்களாக இருந்தால் புது வீட்டுக்கு ஒரு சுப நாளில் சூரிய உதயத்திற்கு முன்பாக குடியேறிவிட வேண்டும். புது வீட்டில் குடியேறிய பிறகு அங்கு தங்கள் குலதெய்வத்திற்கென்று ஒரு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அந்த குலதெய்வத்தின் ஆணைப்படியே தற்போது புது வீட்டிற்கு வந்ததாக நினைத்து தோஷங்கள் ஏற்பட்டுவிட்டதோ என எண்ணி வருந்தாமல் தங்களின் அன்றாட கடமைகளை செய்யலாம்.
ஒருவரின் ஜென்ம நட்சத்திரத்தன்று ஒரு சில காரியங்களை செய்யலாம். புதிதாக கல்வி பயில்தல், நிலம், தோட்டம் போன்றவற்றை வாங்குதல், குழந்தைகளுக்கு அன்னப்பிரசன்னம் எனப்படும் சடங்கு செய்தல், பூணூல் போட்டுக்கொள்ளுதல், யாகம் செய்தல் போன்ற செயல்களை ஒவ்வொருவரும் தாங்கள் பிறந்த நட்சத்திர தினமான ஜென்ம நட்சத்திர தினத்தன்று செய்யலாம். வளைகாப்பு, சீமந்தம், முடி இறக்குதல், நோய்க்கு முதன் முதலாக மருந்து சாப்பிடுதல், வெளியூர் பயணங்கள், கடல் கடந்த பயணங்கள் போன்றவற்றை ஒருவரின் ஜென்ம நட்சத்திர நாளில் செய்வதை தவிர்ப்பது நல்லது. தங்களுக்கென்று புதிதாக வீடு, வாகனம், நகை, இதர வீட்டு உபயோகப் பொருட்கள் போன்றவற்றை வாங்க புதன்கிழமை சிறப்பான நாளாகும். ஞாயிற்றுக்கிழமையிலும் புதிய பொருட்களை தாராளமாக வாங்கலாம். அஸ்வதி, சித்திரை, சுவாதி, திருவோணம், சதயம், ரேவதி நட்சத்திர தினங்களில் புதிய பொருட்களை வாங்குவதால் மேலும் புதிய பொருட்களை வாங்கும் யோகம் உண்டாகும். அதேபோன்று தங்களிடம் இருக்கின்ற பழைய பொருட்களை விற்க நினைப்பவர்கள் பரணி, கிருத்திகை, ஆயில்யம், பூரம், விசாகம், பூராடம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திர தினங்களில் விற்கலாம். பழைய பொருட்களை விற்க வாரத்தில் திங்கட்கிழமை, வியாழக்கிழமை ஆகியவை ஏற்ற தினங்களாக இருக்கும். Thanks for வாட்சிங்.